ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
108 மாரியம்மன் போற்றி திருநாமங்களை நாமும் பாடி இஷ்ட சித்திகளை பெறுவோமாக. ஓம் அன்னை மாரியே போற்றி. ஓம் அருள் மாரியே போற்றி. ஓம் அர்த்தருப்பவளே போற்றி. ஓம் அம்மை தீர்ப்பவளே போற்றி. ஓம் அக்னி கண்மாரியே போற்றி. ஓம் அகிலம் காப்பவளே போற்றி. ஓம் அரளி பிரியை போற்றி. ஓம் அரிஷ்ட மாரியே போற்றி. ஓம் ஆலாடி மாரியே போற்றி. ஓம் ஆகாச மாரியே போற்றி. ஓம் மாற்றங்கரை மாரியே போற்றி. ஓம் ஆயிரங்கண் மாரியே போற்றி. ஓம் இளநீரில் குளிப்பவளே போற்றி. ஓம் உடுக்கேந்தியவளே போற்றி. ஓம் ஊர்காப்பவளே போற்றி. ஓம் எல்லை மாரியே போற்றி. ஓம் எலுமிச்சை பிரியே போற்றி. ஓம் கன்னி மாரியே போற்றி. ஓம் கனக மாரியே மாரியே போற்றி. ஓம் கரு மாரியே மாரியே போற்றி. ஓம் கருமுத்து மாரியே போற்றி. ஓம் கஸ்தூரி மாரியே போற்றி. ஓம் கருணை ஓம் காட்டு மாரியே போற்றி. ஓம் கடற்கரை மாரியே போற்றி. ஓம் காட்டு மாரியே போற்றி. ஓம் காருண்டிய மாரியே போற்றி. ஓம் குளவளக்கும் மாரியே போற்றி. ஓம் குடிகாத்த மாரியே போற்றி. ஓம் குங்கும மாரியே போற்றி. ஓம் குறை மாரியே போற்றி. ஓம் கோடி மாரியே போற்றி. ஓம் கோட்டை மாரியே போற்றி. ஓம் கோடை தேவியே போற்றி. ஓம் சக்தி மாரியே போற்றி.
ஓம் சடை மாரியே போற்றி. ஓம் சந்தை மாரியே போற்றி. ஓம் சந்திர மாரியே போற்றி. ஓம் சந்தான மாரியே போற்றி. ஓம் சமயபுரத்தாளே போற்றி. ஓம் சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் ஜனக மாரியே போற்றி. ஓம் ஜலகண்ட மாரியே போற்றி. ஓம் சின்ன மாரியே போற்றி. ஓம் சிந்தாமணி மாரியே போற்றி. ஓம் சீற்ற மாரியே போற்றி. ஓம் சீதாள தேவியே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூரிய மாரியே போற்றி. ஓம் செல்வ மாரியே போற்றி. ஓம் செடல் மாரியே போற்றி. ஓம் செல்லமுத்து மாரியே போற்றி. ஓம் செங்கலனை மாரியே போற்றி. ஓம் செம்மலர்பிரியே போற்றி. ஓம் தண்டு மாரியே போற்றி. ஓம் தண்டினி மாரியே போற்றி. ஓம் தங்க மாரியே போற்றி. ஓம் தங்கமுத்து மாரியே போற்றி. ஓம் தில்லை மாரியே போற்றி. ஓம் தீதளிக்கும் மாரியே போற்றி. ஓம் தீச்சடை மாரியே போற்றி. ஓம் தீச்சட்டி மாரியே போற்றி. ஓம் தெருக்காவல் மாரியே போற்றி. ஓம் தேவி மாரியே போற்றி. ஓம் துர்க்கை வடிவே போற்றி. ஓம் துயர் துடைப்பவளே போற்றி. ஓம் நல்ல மாரியே போற்றி. ஓம் நாகமுத்து மாரியே போற்றி. ஓம் பாடவெட்டி மாரியே போற்றி. ஓம் பண்ணாரி மாரியே போற்றி. ஓம் பக்தகுல மாரியே போற்றி. ஓம் பராசக்தி மாரியே போற்றி. ஓம் பால மாரியே போற்றி. ஓம் பால்குட பிரியே போற்றி. ஓம் பாசமேந்தியவளே போற்றி. ஓம் பாலிக பிரிவே போற்றி. ஓம் பிரசன்ன மாரியே போற்றி. ஓம் பிழை பொறுப்பவளே போற்றி. ஓம் புது மாரியே போற்றி. ஓம் புஷ்ப மாரியே போற்றி. ஓம் புற்றடி மாரியே போற்றி. ஓம் புன்னருக்கும் மாரியே போற்றி. ஓம் பூசல் வலிக்கும் மாரியே போற்றி. ஓம் பூமாரியே போற்றி. ஓம் பூஜைக்குரிய மாரியே போற்றி. ஓம் பூக்குழி மாரியே போற்றி. ஓம் பூவையர் தேவியே போற்றி. ஓம் பெருநோய் தீர்ப்பவளே போற்றி. ஓம் பெருங்கருணை மாரியே போற்றி. ஓம் பெரிய மாரியே போற்றி. ஓம் பொன்முத்து மாரியே போற்றி. ஓம் மண்மாரியே போற்றி. ஓம் மந்தை மாரியே போற்றி. ஓம் மலை மாரியே போற்றி. ஓம் மலை மாரியே போற்றி. ஓம் மக போற்றி. ஓம் மஞ்சள் பிரியை போற்றி. ஓம் மாவிளக்கு பிரியை போற்றி. ஓம் முத்து மாரியே போற்றி. ஓம் மூங்கிலடி மாரியே போற்றி. ஓம் ஐக்கன் மாரியே போற்றி. ஓம் மோகினி மாரியே போற்றி. ஓம் வினையறுக்கும் மாரியே போற்றி. ஓம் வேம்படி மாரியே போற்றி. ஓம் வேர்க்காடு மாரியே போற்றி. ஓம் வரமருளும் மாரியே போற்றி. ஓம் தெப்பக்குளம் மாரியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலட்சுமி போற்றி போற்றி. அனைவரும் வாழ்க வளமுடன்.